வேப்பனப்பள்ளி அருகே உள்ள ஜெய்நகரில் மாபெரும் கன்று விடும் விழாவில் 250 ஐம்பது கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு இருசக்கர வாகனம் மற்றும் பரிசு தொகை பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பஞ்சாயத்து ஜெய்நகரில் முதலாம் ஆண்டு மாபெரும் கஞ்சு விடும் திருவிழா நடைபெற்றது இந்த கன்று விடும் விழாவில் பர்கூர் வேப்பனஹள்ளி காவிரிப்பட்டினம் ஜகதேவி கப்பல்வாடி ராய்கோட்டை தருமபுரி மல்லபாடி ஒசூர் வாணியம்பாடி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றிருந்தன வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடத்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இரு சக்கர வாகனம் பரிசு தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்றுவிடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜெய் நகர் பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் தேர்தல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க